அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நான் உங்கள் Karthikeyan. Kanshiga click YouTube channel மூலியமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஒரு முக்கிய தகவல் சொல்றது தான் இந்த ஷார்ட்ஸ் பதிவு. மாசி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறப்பு. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகர விளக்கு கால பூஜைகள் முடிந்த நிலையில் கடந்த மாதம் இருபதாம் தேதி காலை கோவில் திருநடை அடைக்கப்பட்டது. இந்த நிலையில் மாசி மாத பூஜைகளுக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் திருநடை இன்று மாலை ஐந்து மணிக்கு திறக்கப்படுகிறது. தந்திரி கண்டர் பிரம்மதத்தர் முன்னிலையில் மேல்சாந்தி அருண்குமார் நம்பூதிரி நடையை திறந்து வைக்கிறார். இன்று முதல் வருகிற பதினேழாம் தேதி வரை ஐந்து நாட்கள் சபரிமலை கோவில் நடை திறந்திருக்கும். அதாவது நாளை பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி முதல் வருகிற பதினேழாம் தேதி வரை தினமும் உதாயாச தமய பூஜை, படி பூஜை, கலாபிஷேகம் நடக்கிறது. நாளை காலை ஐந்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை நெய் அபிஷேகமும், பதினாறாம் தேதி மாலை சகசர கலச பூஜையும், பதினேழாம் தேதி சகசர கலாசாபிஷேகமும் நடக்கிறது. நன்றி மக்களே. இந்த ஷார்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்களுடைய உற்றார் உறவினர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.